அரை கிலோமீட்டர்ல யானை இருக்கு, கொம்பன் கொம்பன் இருக்குன்னு சொன்னாரு.
கொம்பனா?
இங்க பாருங்க, டிராகன் முட்டை மாதிரி இருக்குது.
போகிற பிளேஸே அழகுதாங்க.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. And hoopty finna bounce with a cutie riding round, gripping doozies, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce.
PVFA, good morning, welcome back to my channel. நான் உங்கள் பிவி விலாகர். PVFA, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நம்ம பொள்ளாச்சிலேருந்து ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தோங்க. அங்கே தான் படுத்து தூங்கிட்டு இருக்கிறோம். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆகுதுங்க. இப்போ வந்து அந்த ரூம் விட்டு கிளம்பி நேராக வால்பாறை தான் போகிறோம். வால்பாறை போய் 6 மணிக்கெலாம் செக் போஸ்ட் திறந்துருவாங்களாம். வால்பாறை போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து அங்கே உள்ள பிளேஸ்லாம் சுற்றி பார்க்க போகிறோங்க. போகிற வழியில் ஆலியார் டேம் இருக்குது, அதை பார்த்துட்டு அந்த மங்கி ஃபால்ஸு பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து ஹில்ஸ் ஏற வேண்டியதாங்க. ஏட்டாக அந்த வியூலாம் வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி சரியான அலப்பறைகள்லாம் இருக்குது, யானை கிராசிங்லாம் இருக்குங்க. நமக்கு லக்கு இருக்கும் கண்டிப்பாக. யானைலாம் அதிகமாக வால்பாறைன்னு யானை அதிகமாக தான் இருக்கும். யானையெல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வரணுங்க. அதுதாங்க மேட்ரு. ஏன்னா நேற்று வந்து நம்மளை மாடு ரொம்ப பயமுறுத்திச்சு. அதே மாதிரி யானை வந்து எந்த ஒரு இதுவும் நம்ம சீண்டாமல் பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். ஓகே ஓகே, சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அதில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் ரைடர் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம் பிவிஎஃப்ஏ. ஓகே பிவிஎஃப்ஏ, நம்ம அப்படியே வந்து சரசன கிளம்ப ஆரம்பிப்போம். ப்ரோவும் கிளம்பிட்டுருக்காரு, நான் ஓரளவுக்கு கிளம்பிட்டேன். வெள்ளி முள்ள ப்ரோவே வந்துட்டுருக்காப்புல. என்ன ப்ரோ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Good experience. காலையிலே வால்பாறை கிளம்பிட்டோம்.
நீ போயிட்டு யானையை நம்ம மிரட்டுறோம். அப்படிலாம் இல்லைங்க, இந்த பிள்ளையாரப்பா தான் எங்களை பார்த்து பார்த்தா நேற்று மாடு வந்ததுக்கே எங்களுக்கு பீதி கிளம்பிடுச்சு. ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே டேரெக்டாக மோட்டோ விளாகில் கண்டினியூ பண்ணுறோம். ஓகே
பிவிஎஃப்ஏ, நம்ம வந்து அந்த ரூம்லேருந்து கிளம்பிட்டாங்க. நம்ம வந்து வால்பாறை போயிட்டுருக்குறோம். ஸ்ட்ரைட்டாக போக சொல்லுது. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் ஹைவே வரும் போல. சாமி கடவுளே, கர்த்தரே கர்த்தர், ஆஹா சாரி மாரியம் பண்ணுங்க. எனக்கு என்னன்னு தெரியலங்க, அடிக்கடி கர்த்தர் தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்க, நம்ம வந்து அப்படியே ஸ்மூத்தாக ஜாலியாக போயிட்டுருப்போம். ஆலியார் வால்பாறை 65 கிலோமீட்ரு, ஆலியார் 22 கிலோமீட்டர். நம்ம வந்து இந்த பாலத்தில் போகணுங்க. காலையில் ரைட் பண்ணுறதுங்கிறது உண்மையிலே ஒரு நல்ல விஷயந்தாங்க. வெறித்தனம் வெறித்தனம் தான். டைம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 6:15 ஆகுதுங்க. நம்ம வந்து அப்படியே எத்தனை மணிக்கு, நம்ம 8 மணிக்கெல்லாம் வால்பாறை ரீச் பண்ணிடலாங்கிற மாதிரி காமிக்குது. ஆனால் நம்ம 8 மணிக்கெல்லாம் போக மாட்டோம், 9 மணி 10 மணி ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாங்க. இந்த தனி தான் மலை, அந்த மலையில் தாங்க நம்ம ஏற போகிறோம். அதுதான் வால்பாறை. வால்பாறை வரதா, நான் வரேன், அம்சம் வரதா. ஐயோ கடவுளே. ஓகேங்க, நம்ம வந்து யானைகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே ரூமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீ கடை இருந்துச்சா, சரி ஒரு டீயாக போட்டு போகலாமேன்ட்டு இதுக்கப்புறம் இங்கேயும் நிறுத்த வேணாம், வேறு ஆலியா டேம் போய் நிறுத்திக்கலான்ட்டு ஒரு ஐடியா. சரி அதனால தான் அங்கேயே டீயை குடித்தோம். டீயை குடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம். அப்போ அங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யானைகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நைட்டு நாங்கள் போய் ரூமில் தங்கிட்டு ரிட்டன் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து வண்டியில் கொஞ்சம் சரி பண்ணி இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தோமா. அப்போ ஒரு குரூப் வந்துச்சு. அதாவது குரூப்னால் 2 பேர் தான், 2 பேர் வந்து இருந்தாங்க. அவங்க வால்பாறையிலேருந்து தான் வராங்களாம். வாட்டர் ஃபால்ஸும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ப்ரைவேட் பார்ட்டு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுமதிப்பாங்க. யானைகள் வந்து அதிகமாக இருக்கும். யானைகள் இந்த காட்டு எருமை, உதாரணத்துக்கு நம்ம நேற்று பார்த்தோம்ல கொடைக்கானலில், அது மாதிரிலாம் மாடுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறானுங்க. ஓகே பார்ப்போம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த விநாயகர் தான் நம்மளை நல்லபடியாக காப்பாற்றணும். அந்த கர்த்தர் இயேசுநாதர், அப்புறம் ஐயனா சாமி, எல்லா சாமியும் காப்பாற்றுருங்க. எல்லாம் பண்ணுறது தூரத்துலேருந்து இந்த இவ்வளோ தூரத்தில் நின்று பார்த்தா கூட ஓகே தாங்க. யானை பார்க்கணும் ஆசை தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதே சமயம் நைட்டு கொஞ்சம் வால்பாறையெல்லாம் வீடியோ சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் பாவம் ஒருத்தன் விழுந்தடிச்சு ஓடுறான், ஒருத்தன் வண்டியை கீழே போட்டு விழுவுறான், யானை துரத்துது. அது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு, பார்க்கவே பயமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஓகேங்க, மோஸ்ட்லி நம்ம சேஃப்டியாக போய்ட்டு சேஃப்டியாக வருவோம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதே மாதிரி அந்த மிருகங்களுக்கு எந்த பிரச்சனையும் நம்ம கொடுக்கக்கூடாது. சேஃப்டியாக போய்ட்டு சேஃப்டியாக வரணும். ஓகே
நேற்று நைட்டு ஒரு மெமரி கார்டு வாங்கினோமுங்க நம்ம.
கொஞ்சம் கரெக்டாக தான் பார்த்து வாங்கணும். பொள்ளாச்சியில் வாங்கணும். இதுக்கு தான் நம்ம ஊர்லேயே தான் இருந்தாலும் வாங்கிக்கணுங்க. இது என்னன்னு தெரியலங்க, கேமராவே கோளாறு பண்ணுது, ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது, டக்குன்னு திடீர்னு ஆஃப் ஆகுது, எஸ்டி கார்டு ரிமூவ் அப்படிங்கிற மாதிரி காமிக்குதுங்க. கடுப்பாகுதுங்க. நல்லா சந்தோஷமாக போகிற நேரத்தில் இந்த எஸ்டி கார்டு ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ சடனாக பேசிக்கிட்டு வந்தேன். இப்போ டாப் ஸ்பீடு எடுத்துருப்பேன், பார்த்துருப்பீங்க. எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், பேசிகிட்டே தான் இருந்தேன். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்க்குறேன் அந்த இங்கே ஒரு ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிடும். கொஞ்ச நேரத்தில் ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிடும். அப்போ நீங்கள் ரெட் கலரில் ஒரு பிளிங்கிங் மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்தா தான் எனக்கே தெரியும், சரி ஓகே கேமரா ஆனில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. என்னென்னு தெரியலங்க, திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சுங்க. கடுப்பாக இருக்குது. பிஎஃப் இந்த ரோட்டை பாருங்கங்க, வெறித்தனமாக இருக்குங்க ரோடு. பா ரெண்டு பக்கமும் அப்படியே மரம் அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே கவராகி இருக்குது. பா மவுண்டன் வேற லெவலில் இருக்குதுங்க. ஆஹா செமையாக இருக்குங்க ரோடு. அதே மாதிரி ஜில்னஸ் காற்று வருது. ஆலியா டேம்னு ஒரு 4 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அப்படியே வெறித்தனமாக போயிட்டுருக்குறோம். தென்னை மரம் தாங்க சுற்றி இந்த மாதிரி தென்னை மரம், இந்த மாதிரி தென்னை மரம். இங்கே வந்து பொள்ளாச்சி இளநீ தானேங்க ஃபேமஸ்ஸு. எனக்கு அவ்வளோ சரியாக தெரில, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா உங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, செமையாக இருக்குங்க ரோடு. அப்படியே என்ஜாய் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். நம்ம ஊரில் சைடு இந்த மாதிரி ரோடு போட்டாலே போதுங்க. நம்ம ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் ரோடு போடுறேன் ரோடு போடுறேன்ட்டு இருக்கிற மரத்தை பூரா வெட்டி போடுறானுங்க. கடுப்பாக இருக்குது. அப்புறம் வெயில் அடிக்குது, எல்லாம் எரியுதுன்ட்டு அப்புறம் அவங்களே குத்தம் குறை சொல்லிக்கிறானுங்க. மரத்தெல்லாம் பா சரியாக இருக்குங்க. மழை பெஞ்சா கூட சடனாக மழை உள்ள இந்த ரோட்டுக்குள்ளே பெய்யாது போல், கொஞ்சம் லேட்டாகும் போல். மழை மரத்துலலாம் தங்கி தங்கி அப்படியே மெதுவாக கீழே விழுவத்துக்கு சரியாக இருக்குது ரோடு. ஆலியா டேம் பாருங்க, டேமை பாருங்க, செம செம. ஓகே பேஃபே, இது வரையும் எஸ்டி கார்டு எந்த பிரச்சனையும் காமிக்கல, கோபுரம் ஆஃப் ஆகல, அந்த ரெட்டு பிளிங்க் ஆகிட்டே தான் இருக்குது. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறதுல ரெக்கார்ட் ஆகுதா ஸ்டோரேஜ் ஆகுதாங்கிறது வந்து ஆலியா டேம் போய் நிறுத்துவோம்ல, அங்கே போயிட்டு பார்த்துக்கலாங்க. ஓகே பேஃபே, அட போக போக கண்டினியூ பண்ணுறேன். நான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்த்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன் வண்டியை. ஓகே ஓகேங்க ஓகேங்க. ஆலியா டேமுங்க செமையாக இருக்குல்ல. ஆலியான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து போக முடியாது போல். இங்கே போய் தண்ணி அப்புறம் எப்படி போயிட்டுருக்குதுன்னு. அந்த இடத்துல குளிக்கலாம் போலங்க. 8 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அப்போ தான் 8 மணிக்கு தான் மேலே தான் போய் பார்க்க முடியுமா? ஏய், நாங்கள் இப்போ தான் மணி எத்தனை, 7 மணி 6:45 ஆயிடுச்சு. 8 மணி வரையும் வெயிட் பண்ணிங்கிறதுலாம் சாத்தியமாகாது. ரிட்டன் வர்றப்ப பார்க்க முடிஞ்சால் பார்த்துக்கலாங்க. இப்போ ரிட்டன் திரும்பி போயிட்டுருக்குறோம். ஏன்னா இதுக்கப்புறம் பங்கு கிடையாதாங்க. நல்லா நினப்பு வச்சிங்க. ஆலியா டேமுக்கு அப்புறம் ஹில்ஸு வால்பாறை ஏறினா தான் பெட்ரோல். ஓகேவா? அதுக்கு வரையும் பெட்ரோல் கிடையாது. முன்னாடியே ஏதாவது பங்கு பார்த்தீங்கன்னா அங்கே பங்குலேயே பெட்ரோல் போட்டு வந்துருங்க. ஓகேவா? கரெக்டாக கட்டிருக்கீங்களா?
நிறையா இறங்கிடுச்சு இந்த சைடு.
லூஸாக தான் ப்ரோ இருக்கு.
ஆயிடுச்சு.
ஆ எடுத்துகிட்டு டைட்டாக கட்டுங்க மறுபடியும். செம தண்ணி இருக்குது. டேமோட ஓப்பன் வந்து அந்த பக்கம் இருக்குதுங்க. வியூ பாயிண்ட்டு அப்பா சரி தண்ணி. வால்பாறை 40 கிலோமீட்டருங்க. ஆல்ரெடி நம்ம ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். போயிட்டு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புவோம். ஓகே பிஎஃப், நம்ம அப்படியே வந்து இந்த அங்கே போய் நின்று அப்படியே பார்ப்போம். சரியா இருக்குங்க. இங்கேயே மழை தான், அந்த சைடும் மழை தான். அப்பா வெறித்தனமாக இருக்குங்க. என்ட்ரன்ஸ் வந்து அங்கே இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு வண்டிக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கேமரா எடுத்து வந்தால் கேமராவுக்கு தனியாக பே பண்ணணும், அதுக்கும் 50 ரூபா. தண்ணி வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறாங்கங்க. நமக்கே இது அதிகமாக இருக்குது, ஆனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொன்னாங்கங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்களேன். சின்னதாக ஒரு இது மாதிரி இருக்குதுங்க. அதாவது எப்படி சொல்கிறது, ஐலாண்ட் மாதிரி சின்னதாக நடுவில் இருக்குது. செம வந்து இப்படி தான் ஹில்ஸ் ஏறணும். வால்பாறை வரதன் அம்சவரதன், இதுதான் டைட்டிலு. ஓகே விஎஃப்ஏ, நம்ம ப்ரோ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அப்படியே கிளம்புவாங்க. நம்ம வந்து அந்த அந்த இதில் தான் வந்தோம். அதாவது திருத்தல் டேமு, இதுக்கு அந்த பக்கத்தில் தான் நம்ம வந்தோம். சரியாக இருக்குங்க இடம். ஆ நம்ம வால்பாறை ஏறிட்டு இருக்கிறோங்க மேலே. இங்கே பாருங்க நம்ம ஆலியார் டேமு, அந்த தண்ணி வந்து எவ்வளோ வியூவாக தெரியுது. இங்கே பாருங்க மலையை, செமையாக இருக்குங்க அந்த பிளேஸு. வேறு லெவல், வேறு லெவலு. இப்போ செமையாக இருக்குது. லைட்டாக குளிர்ற மாதிரி ஃபீலாக இருக்குங்க இப்பயே. அப்புறம் இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே போய் நின்றுட்டா மொத்தம் அந்த ஹேர்பின் பெண்டும் தெரியும் போல். அது தேடி தான் போயிட்டுருக்குறோம். டோட்டல் சிட்டியே தெரியுதுங்க. வேற மாதிரி வேற மாதிரி. அங்கே பாருங்க ஏரியா எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. பா அங்கங்கே வேறு இது மாதிரி பேனர் ஒட்டியிருக்காங்கங்க. இந்த மாதிரி டைகர் இருக்குது. இங்கெல்லாம் ஆடு, அந்த ஆடு ஒன்று இருக்கும். நம்ம வந்து என்னமோ ஒரு இந்தாங்க இந்த வியூ பாயிண்ட் தான் நினைக்கிறேங்க. பா செம்மையாக இருக்குது. வேற லெவலில் இருக்குங்க இடம். அங்கே ஒரு மலை இருக்குது. அங்கங்கே அங்கே ஒரு மலை, அங்கே ஒரு மலை, அங்கே ஒரு குட்டி மலை. இந்த ரெண்டு மலைக்கும் நடுவில் அப்படியே தண்ணி அப்படியே ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக தான் இருக்குது, ஏன்னா கம்மியாக இருக்குங்கிறானுங்க.
என்ன ப்ரோ போகலாமா? ஓகே, இன்னும் வியூ பாயிண்ட்டுங்க. அங்கே தான் போனால் தான் அந்த ஹில்ஸ், அந்த ஹேர்பின் பென் தெரியும். அங்கே போயிட்டு ரசிப்போம். இது வரையாடுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது வந்து எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டோட ஒரு ஃபஸ்ட்டு ஒரு விலங்குன்னு நினைக்கிறேங்க இது வரையாடு. அது எப்படி எனக்கு சொல்லுதுன்னு சொல்கிறது தெரில எனக்கு. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவோட தேசிய விலங்குன்னு சொல்லுவாங்கள்ல மயில், அது மாதிரி தமிழ்நாடோட தேசிய விலங்கு வந்து இந்த வரையாடு. ஆமாம், அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் நான் தப்பாக சொல்கிறேன் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். கருப்பு ஆரஞ்சா, கருப்பு ஆரஞ்சா, சரியாக இருக்குங்க. டேனிங்லாம் ஒன்று ஒன்று பயங்கரமாக இருக்குது. அப்படியே வந்து நம்ம அந்த சோழியார் டேம் தாண்டி போயிட்டுருக்குறோங்க. கீழே இருக்கிறது வந்து ஆலியார் டேம், மேலே இருக்கிறது வந்து சோழியார் டேமுங்க. அப்படியே போயிட்டுருக்குறோங்க நம்ம ஜாலியாக. யானை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு. எங்கே வருங்க, எப்படி வரானுங்க பசங்கன்னு. ரோடு வந்து செமையாக இருக்குங்க. ஒரு குண்டு குழி மேடு பள்ளம் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்குது. ரோடு நல்லா போட்டுருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட கொண்டை ஊசி வளைவு இருக்குதுங்க. இன்னும் வந்து 27 கிலோமீட்டர் காமிக்குது வால்பாறைக்கு. சரி ஓகே பிஎஃப்ஏ, போக போக கன்டினியூ பண்ணுறேன். போகிற வழியில ஏதாவது சுவாரஸ்யமாக இருந்துச்சா காமிக்க. பிஎஃப்ஏ பாருங்க, இதுக்குலேருந்து அப்படியே டீ எஸ்டேட் ஆரம்பிக்குதுங்க. செமங்க செம. நிறைய ஒன்றும் யானையெல்லாம் பார்க்கல, ஒரு மயில் இந்த மாதிரி தான் பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து டீ எஸ்டேட் ஆரம்பிக்குது அப்படியே. அங்கே பாருங்க, செமையாக இருக்குல்ல, சரியாக இருக்குங்க இடம். ஒரு வாட்டர் ஃபால்ஸ் அங்கே இருக்குது. என்ன செய்கிறாரு? ஓ, அந்த இதெல்லாம் செதுக்கியோட அழகாக சரி பண்ணுறாங்க போல். செமையாக இருக்குங்க. எத்தனை தட்டாண்டா நீங்களும் வால்பாறை போயிட்டு போயிட்டு எங்களை வெறி ஏற்றுவீங்க வீடியோ போட்டு. இன்னைக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு வெறி ஏற்றுறோம்டா எல்லாரையும். வேறு லெவல்டா பா. வால்பாறை வந்து அப்படியே வந்து அந்த போகிற பிளேஸே அழகு தாங்க. பாருங்க, ரெண்டு பக்கம் டீ எஸ்டேட்டு, போகிற அழகே வேறு லெவல் தான். பா இங்கே பாருங்க டீ எஸ்டேட்டா. அப்புறம் போமா?
ப்ரோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ தான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், சொன்னார் அரை கிலோமீட்டரில் யானை இருக்குது, கொம்பன் கொம்பன் இருக்குன்னு சொன்னார்.
ஆ கொம்பனா?
ரொம்ப பயமாக இருக்குது.
ஐயா, யார் சொன்ன அந்த ஒரு ஆம்னி வண்டி நினச்ச?
பார்த்து போங்க ப்ரோ. ஆம்னி வேனில் இருந்தாங்க அவங்க தான்.
ஐயோ
பார்த்து பத்திரம் ப்ரோ. சார்
கொம்பனா ப்ரோ, அந்த கும்கி படத்துல எல்லாம் வருமே அந்த கொம்பனா?
கும்கி நல்ல யானை ப்ரோ, கொம்பன்
அதான் அந்த படத்துல வருமே அந்த கொம்பனா கேட்குறேன்.
கொம்பன்.
சும்மா அந்த இடத்துல ஸ்பாட்டில் நின்றுட்டு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ப்ரோட்டை சொல்லியிருக்காங்க போல், இது மாதிரி ஒரு 6 கிலோமீட்டரில் கொம்பன் நிற்கிது அப்படின்ட்டு. கொம்பன்னா நீங்கள் நினைக்கிற கொம்பன் கார்த்திக் கிடையாது, யானை நிற்கிதாங்க. பையன் ரோட்டு ரேட்டுக்கு வந்துட போகிறான், அதுதான் மேட்ரு. ரோட்டுக்கு வந்துட்டா தான் அள்ளு விட்டுரும். யானை இருக்குதுங்க அங்கே, சரியாக இருக்குது. ஒரே ஒரு யானை தான் இருக்குது. இந்த டாப் வியூவில் இருக்குது, உங்களுக்கு தெரியாது, இருங்க செல்லை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். என்ன நம்ம அந்த ரோட்டில் போவோமா? அப்படி
தெரியல எதில் போகணும்.
ஒரு வழியாக வந்ததுக்கு இவ்வளோ தூரத்தில் ஒரு யானை பார்த்தாச்சுங்க. நீங்கள் கோபுரோவில் இவ்வளோ கிளியராக தெரியாது உங்களுக்கு, பக்கத்தில் இருந்தால் தெரியும். ஓகே பிஎஃப்ஏ, இன்னும் போகிற வழியில் என்ன யானையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. போடே போக போக பார்த்து போவோம். ஓகே ப்ரோ போகலாமா? அண்ணா அண்ணா கூழாங்கல் ரிவர் எந்த பக்கம்ண்ணா? நேராவா? பிஎஃப்ஏ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வால்பாறை வந்துட்டோங்க. வால்பாறையில் ஒரு கடையில் இப்போ தான் சாப்பிட்டோம். தோசை ஒரு ஆம்லேட் சாப்பிட்டோங்க. ஆஹா, அந்த கார சட்னி செம காரம், ஆயிலாம் உரைக்குது. அப்படியே நம்ம கூழாங்கல் ரிவர் போயிட்டுருக்கோங்க. இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் காமிக்குது. போயிட்டு அந்த ரிவர்லாம் பார்த்துட்டு ஒரு ஆட்டத்தை போட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதாங்க. பிஎஃப்ஏ நம்ம வந்து இப்போ கூழாங்கல் ரிவர் வந்துட்டோங்க. பா செம்மையாக இருக்குது. சில பேர் குளிக்கிறாங்க, ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே சரியாக போயிட்டுருக்குங்க. சரி நம்மளும் போய் குளிப்போம். என்ன ப்ரோ குளிப்போமா?
சூப்பராக இருக்கு ப்ரோ. என்ன வாங்க குளிப்போம் வாங்க.
குளிப்போம். ஓகே ஓகே பிஎஃப்ஏ அப்படியே போய் குளிப்போம்.
ஆனால் எல்லாத்தையும் நம்ம கழட்டி போட்டு குளிச்சு குளிச்சு ஒரு மணி நேரம் ஆகிடுங்க.
ஆமாம் வாங்க பார்க்கலாம்.
பரவாயில்ல வாங்க.
ஓகே, நம்ம வந்து பாருங்க எந்த அளவுக்கு கூழாங்கல் இருக்குன்னு. ஒன்று எடுத்து கையில் போகுமா? தண்ணி சாவ சொல்லிட்டு இருக்குங்க. இங்க பாருங்க, டிராகன் முட்டை மாதிரி இருக்குது. ஒரு சின்னோண்டு கல் வந்து எடுத்துட்டு போவோம் நம்ம. Okay.
You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.